எழுந்தருளி இருக்கிறார். வெண்ணாவல் மரத்துக்கு கீழே சுவாமி எங்க இருக்கிறார். அந்த வெண்ணாவல் மரத்துக்கு கீழே ஆதியில இன்னைக்கு பெரிய கோயில். இன்னைக்கு நீங்க ஒரு வாசல் போனீங்கன்னா இன்னொரு வாசல் வரத்துக்குள்ள கால் வலியே வந்துரும், அவ்வளோ பெரிய கோயில். ஆனா அன்னைக்கு சுவாமி ஒரு மரத்தடியில, அந்த காவேரி ஓரத்துல ஒரு மரத்தடியில இருக்கிறார். இன்னைக்கும் காவேரியில தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா ஜம்புகேஸ்வரர் மூழ்கிடுவார். அவரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி உயரமா உள்ள வந்துரும். அந்த காலத்துல இப்ப எப்படி இருக்கும்னு பாருங்க. கரையோரத்துல இருந்த ஒரு சாதாரணமான சிவன் ஆலயம் கூட கிடையாது. அது கோயில் இல்ல, மரத்துக்கு கீழே சிவபெருமான் இருந்தார். அப்படி சிவபெருமான் அங்க எழுந்தருளி அருள் புரிகிற போது அந்த பக்கமா ஒரு யானை ஒண்ணு போகும். இந்த யானை என்ன பண்ணும், தினம் அந்த சிவனை கும்பிட்டு போகும். நாம நினைக்கிறோம் மனிதர்கள்லாம் தெய்வ வழிபாடு பண்றோம். எறும்பு பூஜை பண்ணியிருக்கு. திரு எறும்பீஸ்வரம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். அதுவும் திருச்சி பக்கத்துலதான் இருக்கு. கழுகு பூஜை பண்ணியிருக்கு. நம்ம இங்க திருக்கழுக்குன்றம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். பாம்பு பூஜை பண்ணியிருக்கு. திருப்பாம்புரம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். எல்லா ஜீவராசிகளும் இறைவனை பூஜை செஞ்சிருக்கு. அப்படி அந்த இடத்துல அந்த யானை என்ன பண்ணும், தினம் சுவாமியை கும்பிட்டு போகும். காவேரியில குளிக்கும், சுவாமியை கும்பிடும், அது பாட்டுக்கு போயிடும். இப்படியே பல காலம் இருந்தது. அந்த மரம் இருக்குல்ல, நாவல் மரம், அதுக்கு மேல ஒரு சிலந்தி, சிலந்தி வீட்டுல எல்லாம் கூடு கட்டுது இல்ல, அந்த மாதிரி ஒரு சிலந்தி, அது மரத்து மேல வாழும். அதுவும் தினம் சாமி கும்பிடும். சிலந்தி கூட சாமி கும்பிடும், பாத்துக்கோங்க. அதுவும் தினம் சாமி கும்பிடும். அது சாமி கும்பிடும் போது ஒரு நாள் சாமி எப்படி பார்த்துச்சு, இந்த மரத்துல இருந்து இலை தழையெல்லாம் காஞ்சி போச்சுன்னா சாமி மேலதான் விழுது. எல்லாம் சாமி மேல விழுந்து அந்த இடமே அப்படியே குப்பையாயிடுது. யார் அதெல்லாம் கூட்டுறா? கோயிலுக்கு வரணும்னா நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போனா போதும். ஆனா கோயிலை கூட்டணும், கோயிலை துடைக்கணும், கோயில்ல வேலை இருக்கு, அதெல்லாம் யார் செய்யறா? அது அந்த காலத்துல அதெல்லாம் ஒண்ணும் கோயிலும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அந்த ஒரு இடம் மட்டும் அப்படியே குப்பையா இருக்கு. இந்த சிலந்திக்கு மனசுல ஒரு வருத்தம், சாமி மேல இப்படி இந்த காஞ்ச செருகள்லாம் விழுது, ஏதாவது மனுஷனா இருந்தோம்னா நம்ம ஏதோ ஒரு ரெண்டு பேர்கிட்ட வசூல் பண்ணியாவது ஒரு கோயில் கட்டி சாமியை நல்லா நிழல்ல உட்காத்தி வைக்கலாம். ஆனா முடியல, என்ன பண்றதுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுச்சு. ஒரு நாள் அதுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்தது, நம்மளால கோயில் கட்ட முடியாது, ஆனா கூடு கட்டலாமே. சிலந்தி வலை பின்னி அந்த வலையில தான் அது வாழும். அதனால வலை பின்னி இந்த வலையில வாழ்ற நம்ம சுவாமிக்கு ஏன் அதிலே ஒரு கூடா கட்டக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு, சிலந்தி கூடு சாதாரணமான விஷயம் இல்லை, அவ்வளவு சுலபமாலாம் கட்ட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா முயற்சி பண்ணி ஒரு கூடு ஒண்ணு கட்டுச்சு.
உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்க ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
தனம் தரும்.